ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செடியிலேயே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து புளிச்சக்கீரை செய்ய போகிறோம். புளிச்சக்கீரை ஒரு 3 டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை லைட்டாக வேக வைக்கணும். இது ஒரு மெத்தடு, நாங்கள் வில்லேஜில் இப்படி தான் செய்வோம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு இன்னொரு வாணலில் வந்து மிளகா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு அதை வறுத்துக்கணும். மிளகா வந்து உங்களுக்கு தேவையான காரம் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பானையில் எண்ணெய் விட்டு அதில் 2 பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கணும். அது வணங்கினதுக்கப்புறம் அதுலேயே ஒரு தக்காளி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டு அதை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச புளிச்சக்கீரையும் அதிலே போட்டு நல்லா கடைஞ்சி கொடுக்கணும். நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து தாளிக்கணும். அப்போ வந்து வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு, அதுலேயும் முடிஞ்சால் 2 மிளகா போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு அதை நல்லா வணங்கினதும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற புளிச்சக்கீரையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஆயிலெலாம். அதுக்கப்புறம் நல்லா சூடாக சாப்பாடில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ சுடு சாப்பாடு வடித்து அதில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.